ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி முருங்கைக்கீரை பொடி வந்து எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது வந்து முருங்கைக்கீரைங்க, மரத்தில் இருந்துச்சு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் மரம் இருந்துச்சுன்னா நிறைய கீரை கிடைக்கும்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி கீரையை வாங்கிக்கோங்க. நல்லா க்ளீனாக ஆஞ்சிக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போ அடுத்து நல்லா ஆஞ்சாச்சு. இது ஆஞ்சோன்னா நம்ம நம்ம வீட்டிலே நிழல்லையே, வெயிலில் காய வைக்கக்கூடாது. நிழல்லையே வந்து சுத்தமாக கா இதை வந்து எப்படி காய வைக்கணும்னா, ஃபஸ்ட்டு நல்லா ஆஞ்சிட்டு ஒரு ரெண்டு மூணு தண்ணியில் நல்லா க்ளீனாக கழுவிக்கணுங்க. நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வீட்டிலே நிழல்லையே காய வைக்கணுங்க. நான் காஞ்ச உடனே காட்டுறேன் உங்களுக்கு. கழுவி அலசி பூச்சி இல்லாமல் பறக்கி, இப்போ இந்த பழுப்பு இலைலாம் இருக்கக்கூடாதுங்க. நல்லா அலசி காய வச்சுட்டு நான் காட்டுறேன் நான். அவ்வளோதாங்க. இது மூணு நாளாக காயுதுங்க. இந்த பாருங்க, நல்லா காஞ்சிருச்சு. இது அரைக்கிற பக்குவத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். பச்சைத்தன்மை மாறாமல் இருக்குது. இப்போ வந்து நல்லா அரை சவுண்ட் கேட்குதுங்களா? அவ்வளோதான், நம்ம பவுட்ரு பண்ணிடலாம். நம்ம முருங்கை பொடி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இட்லி பொடி செஞ்சு வச்சுக்கலாங்க. எல்லாத்துலேயும் கலக்கலாம், நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. முருங்கை பொடியெலாம் வந்து ஃபாரின்லலாம் பயங்கர ரேட்டு. நம்ம தான் அதை மதிக்கிறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஜாரில் போட்டு அரைச்சிடலாங்க. நான் ஜாரில் போட்டேன், நான் அரைச்சிட்டு காட்டுறேன். அரைச்சாச்சுங்க, அவ்வளோதான். பாருங்கள், அவ்வளோ முருங்கைக்கீரை ஒரு நல்லா ஒரு ரெண்டு தட்டு அளவுக்கு மேலே நான் காய வச்சேன். மிஞ்சி போனால் ஒரு நூறு கிராம் கூட, நூறு கிராம் தான் கிடச்சிருக்கும் எனக்கு. இப்போ எவ்வளோ பவர் பாருங்கள். ஒரு டீஸ்பூன் அளவு நம்மளுக்கு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லது. இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும் கண்டிப்பாக. குழந்தைங்களுக்கு பருப்பு சோறு கொடுக்குறோம் இல்லைங்களா, அதில் கூட ஒரு கால் ஸ்பூன் போட்டு பிசைஞ்சு ஊட்டி விட்டுடலாம், ரொம்ப நல்லது உடம்புக்கு. முருங்கை பொடி ரெடிங்க. நீங்களும் அரைச்சி பயனடைங்க. எதுக்கெல்லாம் யூஸ் பண்ண முடியுமோ நல்லா பயன்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். Thank you மக்களே.